Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு ஏற்ற different style of side dish பார்க்க போகிறோம். கடலை மாவு வச்சுட்டு நம்ம பண்ணலாம். நீங்கள் தேங்காய் கடலை இது மாதிரி இல்லை ஒரு திடீர்னு அவசரமாக பண்ணணும், எப்பயும் ஒரே அடியாக போர் அடிக்கணும், இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். நீங்கள் கடாய் வச்சுக்கலாம், எனக்கு இப்போ டைம் இல்லைன்றனால குக்கர் வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் விட்டு ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சம் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 5-6 பல் பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய், 4 வரமிளகாய் போட்டிருக்கேன். இது எண்ணெயில் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். ஆனவுடனே ஒரு 2 பெரு வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 5 நிமிஷத்தில் இந்த சைட் டிஷ் பண்ணிடலாம், நல்லாயிருக்கும். குக்கரில் தான் நம்ம வேக வைக்கிறோன்றனால நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பவுலில் வந்து மெஷர்மெண்ட் பவுலில் வந்து இவ்வளோ கடலை மாவு எடுத்திருக்கேன். இது நம்ம அப்படியே தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ஆனால் கடலை மாவு வந்து ஒரு சிறு சிறு கட்டி மாதிரி இருக்கும். இந்த கடலை மாவு வந்து தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். ஆனால் சிறு கட்டிகள் நிறைய இருக்கும், கொஞ்சம் லேட் ஆகும். நான் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவேன், மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்குவேன் தண்ணி விட்டு. நான் தண்ணி விட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன், இதில் ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டு மிக்சி கழுவி கொஞ்சம் அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். இதை ஒன்றுமே இல்லை, அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டு நிறுத்திட்டிங்கன்னா இறக்கிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அப்படியே சுட சுட இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்லாம். ஒரு தட்டு இட்லி அப்படியே சூடாக சாப்பிடும்போது காலியாகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு சர்வ் பண்ணி மறுபடியும் காமிக்கிறேன். 3 விசில் வந்துருச்சுங்க. இப்போ விசில் எடுத்துகிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
சுட சுட இட்லி. இது பேர் வந்து கடலை மாவு குருமா. ஒரு சிலர் வேறு எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல. இது உண்மையிலே சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும், ஈஸியாக செய்யலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Akilavlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.